வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: காற்று சுழற்சி இலங்கையை நெருங்கியது. இலங்கைக்கு தென்கிழக்கு இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கியது. நாளை தெற்கு, மத்திய மற்றும் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு நாளை இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கிவிடும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்தாலும் வெயிலுக்கு இடையே மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களோட கோடியக்கரை முனையில மழைப்பொழிவை தொடக்கும் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை. இருபத்தி ஏழு வியாழக்கிழமை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கனமழையே காத்திருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை. இதுல கர்நாடக ஆந்திர எல்லையோரத்திற்கு தூறல் நனைக்கும் மழை, லேசான மழையும், சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழையும், புதுச்சேரி மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கு தெற்கே தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. நாமக்கல், சேலம், ஈரோடு, நீலகிரி உட்பட தெற்கே போக போக மழை வாய்ப்பு கூடுதல், மழை கூடுதல். டெல்டாவின் வடக்கை விட தெற்கு கூடுதலாக இருக்கும். டெல்டாவை விட புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கைக்கு இன்னும் கூடுதலாக இருக்கும். மதுரை மதுரை மற்றும் திண்டுக்கலுக்கும் உண்டு. அதை விட தெற்கே விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. தொடர்ந்து அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். நாம இன்றைக்கு அறிவிக்கல, நேற்றைக்கு அறிவிக்கல. ரெண்டு என்று தொடங்கக்கூடிய நாட்கள்ல மழை இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அது இருபத்தி ரெண்டு வரும்னு சொல்லியிருந்தோம். ரெண்டு நாள் தாமதமாக அந்த நிகழ்வு வருகிறதுன்னு சொல்லியிருந்தோம். இருபத்தி ஐந்தாம் தேதி எதிர்பார்த்த நிலையில இருபத்தி ஆறாம் தேதி அடுத்த நிகழ்வு, ரெண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து வரக்கூடிய இருபத்தி ஆறு முதல் மார்ச் மூன்றாம் தேதி வரை இந்த மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை என்று நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம்.
சில இடங்களில் கனமழை பொழிவே தெரிகிறது. தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. நூறு சதவீதம் உறுதியாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மற்றும் விருதுநகர் மாவட்டத்திற்கும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் பரவலாகவே சற்று கனமழை முதல் கனமழை வரைக்கும், நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளுக்கு மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்கி வால்பாறை வரைக்கும் உள்ள மலைப்பகுதிகளுக்கு கனமழை தெரிகிறது, தேனி உட்பட. அப்படியே கேரளாவின் தெற்கு பகுதிக்கும் நீலகிரிக்கும் மழை உண்டு என்றாலும் நீலகிரியை விட வால்பாறை கூடுதல், வால்பாறையை விட கொடைக்கானல் கூடுதல், கொடைக்கானலை விட விருதுநகர் மாவட்ட சதுரகிரி மலைப்பகுதி மற்றும் தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் கன்னியாகுமரிக்கு கூடுதல் மழை இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதி, குற்றால அருவியெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று, ரெண்டு இந்த நான்கு நாட்களுக்கும் மழை உண்டு. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் கோடியக்கரை முனைக்கு இருபத்தி ஆறு, டெல்டாவின் பிற பகுதிகளுக்கு இருபத்தி ஏழு. பரவலாக தமிழ்நாட்டுக்கு பெய்யும் பொழுது டெல்டாவிற்கு கனமழை இருக்கும் தெரிகிறது. இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று, மார்ச் ரெண்டும் இருக்கும். ஆக நாளை ஒரு நாள் தான் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. நாளை மறுநாள் புதன்கிழமை அறுவடை செய்யலாம். நாளை மிக தெளிவாக இருக்கும். நாளை மறுநாள் மேகம் சூழ தொடங்கிடும், குழப்பம் எல்லாமே வந்துடும். புதன்கிழமை மதியத்துக்கு மேல. வியாழக்கிழமை கண்டிப்பாக மழை உண்டு. இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு தான் பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும். இந்த நிலையில அறுவடை விவசாயிகள் முதிர்ந்த நெல் தானியங்களை வரக்கூடிய புதன்கிழமை மதியத்திற்குள் அறுவடை செய்து வைக்கோல்லாம் மீட்டெடுத்திருங்கள். கண்டிப்பாக வியாழக்கிழமை எதிர்பார்த்த மழை உறுதி, உறுதி, உறுதி. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, வியாழன், வெள்ளி, சனி கண்டிப்பாக மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி எல்லாமே ஒதுக்கி ஒதுக்கி தான். எல்லா இடத்திற்கும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவு அமையாது. ஒரு இடத்துல நனைக்கும் மழை, ஒரு இடத்துல லேசான மழை, ஒரு இடத்துல மிதமான மழை, ஒரு இடத்துல ஓரிரு சென்டிமீட்டர், ஒரு இடத்துல ரெண்டு மூணு ஐந்து எட்டு சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்கள்ல பெய்யலாம். மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளில் பதினைந்து இருபது சென்டிமீட்டர் கூட வாய்ப்பு இருக்கு. மிக கனமழை பொழிவு இருக்கு. நாலு மூக்கு ஊத்துக்கெல்லாம் இருபது சென்டிமீட்டர், இருபத்தைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கூட பெய்யலாம். சென்டிமீட்டர்ல இருபது இருபத்தைந்து கூட பெய்ய வாய்ப்பு இருக்கு. காற்று சுழற்சி அந்த அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அமைய வாய்ப்பு சாதக அமைப்பு தெரிகிறது, ஏற்படுத்த சாதகம் தருகிறது.
ஆகவே டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிய பொழிய இருக்கிற நிலையில் இன்னும் அறுவடை விவசாயிகள் இப்போ மாலை ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்கும் சுற்றி பார்த்து வந்தேன். முதிர்ந்த நெல் தானியங்களை இன்னும் அறுவடை செய்ய தொடக்கவில்லை. வைக்கோல் பலர் கட்டவில்லை. பரவாயில்லை, நாளை ஒரு நாள் வாய்ப்பு இருக்கிறது, வைக்கோலை கட்டுங்கள். அறுவடைக்கு இன்னும் அறுவடைக்கு முயற்சியே மேற்கொள்ளவில்லை. காரணம், நாம் ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டே இருக்கோம் மழை மழைன்னு. இன்றைக்கு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் மழைன்னு சொல்லியிருக்காங்க, தொலைக்காட்சியிலும் வந்திருக்கு. ஆகவே நம்முடைய அறிக்கை பார்க்காவிட்டாலும் தொலைக்காட்சியில் செய்தியாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நம்முடைய நீண்டகால அறிக்கைப்படி அவர்களும் அறிவித்து விட்டார்கள். ஆகவே இதற்கு மேலும் அறிக்கையை பார்த்து நம்பிக்கை இல்லாமல் இது பெய்யாது என்று நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திடுங்கள். முதிராத நெல் தானியங்கள் வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம். மூன்றாம் தேதியிலிருந்து பத்து நாட்கள் இடைவெளி இருக்கும், அதில் அறுவடை செய்யலாம் உலர்ந்த பிறகு. ஆகவே முதிர்ந்த தானியங்களுக்கு மட்டுமே இப்பொழுதே நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் அறுவடை செய்த தானியங்களை வைத்து கொண்டிருக்க வேண்டாம். விற்பனைக்கு வைக்கும் இடத்துல, அதாவது ஒரு மழை சாரல் தூறல் மற்றும் மழையே பெய்யும் அளவிற்கு மழையே பெய்ய பெய்யலாம், மழை நீரே அடியில் புகலாம். அந்த மாதிரியெல்லாம் மழை, அதாவது ஒரு இடத்துல மழை பெய்யுதுன்னா பள்ளத்தை நோக்கி தான் சிறு அதாவது கொஞ்சம் தண்ணீர் ஓடினாலும் கூட அது பள்ளத்தை நோக்கி ஓடும் பொழுது நெல் தானியங்கள் நுழையாத அளவிற்கு வைக்க வேண்டும் மூட்டையெல்லாம். ஆகவே அந்த நேரத்தில் நீங்கள் தூங்கி உறங்கிடுவீங்க. அதிகாலத்தில் அதிகாலையில் தான் மழையே தொடங்கும். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதி டெல்டாவின் கோடியக்கரை மழை தொடங்கினாலும் அது அதிகாலை தான், தொடக்கம் அதிகாலையாக இருக்கும், காலையாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம முன்னெச்சரிக்கை எடுப்பது கடினமாக இருக்கும். ஆகவே ஒவ்வொரு நாளும் இரவு வரக்கூடிய புதன்கிழமையிலிருந்து ஒவ்வொரு நாளும் இரவாகிவிட்டாலே மூடி வைத்திடுங்கள். பகலில் நாம் விழித்து கொண்டிருப்போம், டக்குன்னு மூடிடலாம். ஆனால் இரவில் நாம் அதை கவனி கவனிக்க மாட்டோம், நனைந்துவிடும். ஆகவே கண்டிப்பாக மழை உறுதி உறுதி உறுதி. இருபத்தி ஆறு தொடக்கம், இருபத்தி ஏழு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், இருபத்தி எட்டு மற்றும் மார்ச் ஒன்று ரெண்டு அனைத்து மாவட்டங்களுக்கும். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.